H D F C Life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six. வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் அதிமுகவினர் வெயில் தாக்கத்தை தணிப்பதற்காக பொதுமக்களுக்கு தமிழகம் முழுவதும் neermoor panthal திறந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக kovai periyanaickenpalayam பேருந்து நிறுத்தம் அருகே kovai வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் prg arunkumar தலைமையில் neermoor panthal திறக்கப்பட்டது. முன்னதாக முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் உருவப்படங்களுக்கு பூஜைகள் செய்து மலர்கள் தூவி மரியாதை செய்த பின் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் ரிப்பன் வெட்டி neermoor பந்தலை திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், திராட்சை மற்றும் இளநீர் வழங்கினார். அதனையடுத்து வீரபாண்டி பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகேயும் neermoor panthal திறக்கப்பட்டது. வடக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஓ கே சின்னராஜ் ரிப்பன் வெட்டி neermoor பந்தலை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றிய செயலாளர்கள் K V N Jayaraman, Kovanur Duraisamy, நகர செயலாளர்கள் குருந்தாசலம், ராமதாஸ், ஆனந்தன், குருடம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் டி ரவி, இளைஞரணி இணை செயலாளர் சசிகுமார், நிர்வாகிகள் ராமமூர்த்தி, நாகராஜ், தனபால், குணசேகரன், சுப்பிரமணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.